நம்ம சேனல்ல விளம்பரம் கொடுக்க விரும்புறவங்க திரையில தெரிகிற இந்த ரெண்டு நம்பர்ஸ்க்கு கான்டாக்ட் பண்ணுங்க. வணக்கம், big topic with Karthick MaayaKumar. காசால போர் எப்ப முடிவடைய போகுது? உலகமே இதை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோல. இந்த விஷயம் சார்ந்து அமெரிக்கா ஒரு நல்ல செய்தியை சொல்லியிருக்குங்க. அது மட்டும் நடந்துருச்சுன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த உலக இழந்த அமைதி இருக்குல்ல, அது திரும்ப கிடைக்க பெரிய வாய்ப்பு இருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நம்ம பேச போகிறது அமைதி சார்ந்து தான். ஆனால் இப்போ நடக்கிற ஆக்ரோஷமான சில அப்டேட்ஸை கொடுத்துட்றேன், அதுக்கப்புறம் தான் அந்த ஒரு இடத்துக்கே போக முடியும் நம்ம. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களே, ஒரு டென்ஸான பாப்புலேஷன் இருக்கிற ஒரு ஏரியா. ஆனால் இதுக்கு நடுவில் ஒரு பெரிய ஸ்மோக்கி ஸ்கை இப்படி தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு கொடூர தாக்குதல் நிகழ்த்தப்பட்டிருக்கு. புகை கிளம்புறதை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த இடம் வேற எதுவும் இல்லை, இந்த சதன் பைரூட் இருக்குல்ல, லெபனோட கேபிட்டல் பைரூட் இருக்கு பாருங்க, அதோட தெற்கு பகுதியில் தான் இந்த இஸ்ரேலி ஜெட்ஸ் இருக்குல்ல, அது எல்லை பகுதியில் எந்த அளவுக்கு அட்டாக் பண்ணிச்சு இதுக்கு முன்னாடி பார்த்தோம். இப்போ அந்த ஆப்ரேஷனை அவங்க எக்ஸ்பேண்ட் பண்ணதுனால எது வரைக்கும் வந்திருக்காங்க பார்த்தீங்களா, கமர்ஷியல் டிஸ்ட்ரிக்ட் வரைக்கும் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இந்த israel ராணுவத்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இந்த ஹெஸ்புல்லா இருக்கிற இடம் இருக்குல்ல, அந்த இடங்கள் ஃபுல்லாக நாங்கள் தேடி போகணும், அவங்கள களை எடுக்கணும். பொதுமக்கள் வீட்டுக்குள்ளே இருக்காங்களோ இல்லை அலுவலகங்களை மஞ்சிருக்காங்களோ எங்கே வேணாலும் இருக்கட்டும், பங்கர்ஸ் இருந்தாலும் சரி, நாங்கள் களை எடுக்கணுன்றது அவங்களோட தார்மீகமான நோக்கமாக இருக்குது. அதனால தான் டென்ஸான பாப்புலேஷன் இருக்கிற ஏரியாவையும் அவங்க விட்டு வைக்கிறதா இல்லை, கமர்ஷியல் டிஸ்ட்ரிக்ஸை விட்டு வைக்கிறதா தெரியல. இது ஆரம்பம் தாங்க. இதுக்கப்புறம் இந்த பெய்ரூட் முழுக்கவும் இது போல புகை கிளம்புற காட்சி தான் தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஏன்னா israel விமானப்படை வேற லெவலில் சம்பவம் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே எந்த அளவுக்கு ஹெஸ்புல்லாவை களை எடுக்க முடியுமோ களை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஹெஸ்புல்லாவும் புற்றிஸ்ரேல் மாதிரி தான், அவங்கள ஒட்டுமொத்தமாக அழிக்க முடியல, கிளம்பி வந்துக்கிட்டே இருக்க அழிக்க அழிக்க. அது பெண்களில் வேற அந்த அமைப்பில் சேர்க்க போகிறாங்க, ஒரு டாக் வேற போயிட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு பெருசாக மாறப்போகுது. ஓகே, ஈரான் வெளியுறவுத்துறை இருக்குல்ல, அவங்க இப்போ ஒரு நல்ல விஷயத்த சொல்லியிருக்காங்க. இது அவங்களுக்கான நல்ல விஷயம் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இதுக்கு ஓகே சொல்ல வேண்டியது அமெரிக்கா. ஈரான் மட்டும் மனசு வச்சு பிரயோஜனம் இல்லை. அப்படி என்ன சொல்லியிருக்காங்க கேட்டிங்கன்னா, பேச்சுவார்த்தைக்கான கதவு இருக்குல்ல, இது இன்னும் நாங்கள் மூடலப்பா, அமெரிக்கா நினச்சதுன்னா ஈரான் கூட தாராளமாக பேசலாம்னு ஈரானே சொல்லியிருக்கு. ஹைலைட்டான விஷயம், அமெரிக்காவுக்கும் எங்களுக்கும் ஒருபோதும் ஒட்டாது, ஏழாம் பொருத்தம் தான். ஆனால் உலகளாவிய பதற்றத்தை குறைக்கிறதுக்கு நாம் உட்கார்ந்து பேசுறதா ஒரே தீர்வுனா நாங்கள் ரெடியாக இருக்கோம் அப்படின்னு ஈரானே சொல்லியிருக்கு. நான் ப்ரோ, ஈரான் இந்த அளவுக்கு இறங்கி வருதுன்னு கேட்டிங்கன்னா விஷயம் இல்லாமையா அமெரிக்கா அவ்வளோ தடைகளை போட்டிருக்கு. என்னதான் ஈரான் வெளியே கெத்தாக இருந்தாலும் அவங்க நாடு இந்த பொருளாதார தடைகளால் பெருசாக பாதிக்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்கு. ஈரானோட முன்னாள் அதிபர் ரைசி ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்தார்ல, அப்போ சொல்லப்பட்ட மிக முக்கியமான காரணம் எங்கே இது பழங்காலத்தில் கொடுக்கப்பட்ட ஹெலிகாப்டருங்க. அந்த காலகட்டங்களில் இதை அப்டேட் பண்ணுறதுக்கான ஸ்பேர் பார்ட்ஸ் கூட அவங்க கிட்ட கிடையாது. இந்த அமெரிக்கா போட்ட தடைகளால் அந்த ஸ்பேர் பார்ட்ஸ் கூட எங்களால் வாங்க முடியலன்ற மாதிரிலாம் அப்படிலாம் போச்சு விஷயம். உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், இது போல் எவ்வளோ விஷயங்கள் இந்த பொருளாதார தடைகளால் ஈரான் அரசு ஈரான் மக்களும் ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, யோசிச்சு பாருங்க. இந்த ஈரானோட அதிபரை இப்போ பதவி ஏற்றிருக்காருல பெசஷ்கியான, இவரே பரப்புரையப்ப சொன்னாப்புல இந்த எலெக்ஷன் டைம்ல, இது போல நான் ஆட்சிக்கு வந்தேன்னா நம்ம மேலே போடப்பட்டிருக்க தடைகள் இருக்குல்ல, இதை நீக்கிறதுக்கு என்ன வழி அதை பார்ப்பேன்னு சொன்னார். லிட்டரலாக அதுக்கான ஆரம்ப புள்ளி மாதிரி தான் ஈரானோட ஃபாரின் மினிஸ்ட்ரி இப்போ இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஆனால் முடிவெடுக்க வேண்டியது அமெரிக்கா. அவங்க என்ன முடிவெடுக்க போகிறாங்களோ, அவ்வளோ சீக்கிரம் போட்ட சாங்ஷன்லாம் எடுத்து விட்டுருவாங்களா? லிஃப்ட் பண்ணலாம் வாய்ப்பே இல்லை. இதெல்லாம் அமெரிக்கானா சூட்சமாக கேம் ப்ளே பண்ணும். அதை அடுத்தடுத்த வீடியோஸில் பேசுவோம். ஓகே, ஐஏஇஏ இருக்குல்ல, இன்டர்நேஷ்னல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி, சர்வதேச அணுசக்தி முகமை. இது ஆக்சுவலாக ஐநாவோட ஒரு அட்டாமிக் வாட்ச் டாகுங்க. அதாவது அணு சார்ந்து எந்த ஒரு ப்ரோக்ராம் அது நீங்கள் ஆயுதம் தயாரிக்கிற அளவுக்கு போகாமல் இருந்தால் சரி, ஆயுதம் தயாரிக்கிற அளவுக்கு போயிடுச்சுன்னா உலகளாவிய சர்வதேச விதிமீறலாக பார்க்கப்படும். அப்படி ஒரு விஷயம் பூமா வெடிக்குதுன்னா இவங்க தான் முதல்ல அதை கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு அர்த்தம். ஓகேவா? அப்பேற்பட்ட மானிட்டரிங் பண்ணுற ஒரு அமைப்பு. இந்த அமைப்பை பின்புலமாக வச்சுக்கிட்டு சில யூரோப்பியன் பவர்ஸ்லாம் ஈரானுக்கு எதிராக சில ரெசல்யூஷனை கொண்டு வரதுக்கு புஷ் பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். இந்த தகவல் இப்போ வெளியாக இருக்கு. எதுக்கு ப்ரோ இப்படி பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, யூரோப்பியன் கண்ட்ரி சொல்றது புவர் கோஆப்ரேஷனுங்க அப்படின்றாங்க. இது ஈரான் பண்றது புவர் கோஆப்ரேஷன் சொல்றாங்க. அதாவது அணுசக்தின்றது எல்லா நாடுகளுக்கும் தேவையான ஒன்று, நாங்கள் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதை ஆயுதமாக மாத்துறாங்க ஈரானு. இப்படி ஒரு ஒரு நாடும் அணுசக்தி ஆயுதமாக மாத்துறேன்னு சொல்லி கிளம்பிட்டாங்கன்னா உலகத்துல எங்கன்னா ஒரு இடத்துல அணுகுண்டு வெடிச்சாலும் அது உலகத்தையே அழிக்கிறது சமமாக மாறிடுமே. ஸோ இதில் ஐஏஇஏ சொல்றதை ஈரான் கேட்கணும். பட் அவங்க அவங்களுக்கு ஒத்துழைக்க மாட்டாங்க. உலக நாடுகள் அமெரிக்கா மாதிரி நாடுகள் சொன்னாலும் ஈரான் ஒத்துழைக்க மாட்டுது. ரகசியமா இந்த அணுவை வச்சு ஆயுதமா மாத்திக்கிட்டு இருக்காங்க ஒரு குற்றச்சாட்டு. ஸோ இந்த புவர் கோஆப்ரேஷனை பேஸ் பண்ணி இந்த ஐஏஇஏவை நல்லா தூண்டி விடுற வேலையில சில யூரோப்பியன் பவர்ஸ் இப்போ பெருசாக ஈடுபட்டிருக்காங்க ஈரானுக்கு எதிராக. டென்ஷன் கண்டிப்பாக உச்சத்தை எட்டும். நான் சொல்ற இந்த விஷயங்கள் தொடர்ந்து அரங்கேறிட்டே இருந்துச்சுன்னா பெரிய அளவுக்கு உச்சத்தை எட்டும். ஏன்னா ஈரானா ஓரளவுக்கு தான் சும்மா இருக்கும். அதுக்கப்புறம் ஆமா எங்கிட்ட இருக்குன்னு வடகொரியா மாதிரி எதனா அனௌன்ஸ் பண்ண விடுறான்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகும் மக்களே? இதைத்தான் சொல்றேன். ஆனா இப்போ ஒரு ட்விஸ்ட் என்ன தெரியுமா? இந்த ஐஏஇஏவோட சீஃப் இருக்கார்ல ரஃபேல் கிராசி, தலைவன் டைரக்டா கிளம்பி ஈரானுக்கே போயிட்டு இருக்காருங்க. ஈரானுக்கு போன அவர் ஈரானோட நியூக்ளியர் ப்ரோக்ராம் இருக்குல்ல, இதை ஃபுல்லாக மானிட்டர் பண்ணியிருக்காரு. ஆனால் ஈரான் சொல்றது இந்த அணுவை நாங்கள் வெறும் மக்கள் பயன்பாடு சார்ந்ததாக வச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் வெஸ்டர்ன் கண்ட்ரி சொல்றது எங்க மக்கள் பயன்பாடுன்ற போர்வையில் அவங்க ஆயுதங்களை தயாரிச்சுக்கிட்டு இருக்கான்னு சொல்றாங்க. ஸோ இது எல்லாத்தையும் மானிட்டர் பண்ணதான் ரஃபேல் கிராசி அங்கே போயே இருக்காரு. போன அவர் இந்த ஸ்டேட் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி இருக்குல்ல ஈரானோடது, இதோட ஸ்போக்ஸ் பர்சனான பெஹ்ரூஸ் கமல் வாண்டியை சந்திச்சிருக்காருங்க. சந்திச்சு ரெண்டு பேரும் பேசியிருக்காங்க. இந்த மீட்டிங் நடந்தப்ப இந்த பெஹ்ரூஸ் இருக்கார்ல, அவர் ஒரு எக்ஸ்பிளனேஷனை ரஃபேல் கிராசி கிட்ட கொடுத்துருக்காராம்.
எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காருன்னா குற்றச்சாட்டு தானே வந்துச்சு அப்புறம்னு கேட்டீங்கன்னா எஸ். அது என்ன குற்றச்சாட்டுனா uranium traces found at undeclared சைட்ஸ்ன்ற குற்றச்சாட்டு தான். அதாவது ஈரானில் அறிவிக்கப்படாத இடங்கள்ல, அறிவிக்கப்படாதனால ரகசியமாக நடந்துட்டு இருக்க ஒரு இடம் அர்த்தம், அங்கே யுரேனியம் இருந்ததற்கான தடயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு, அப்புறம் ரகசியமாக அணு ஆயுதம் பண்ணுறதுன்னு அர்த்தம் அப்படின்ற குற்றச்சாட்டு ஈரான் மொழி எழுதுச்சு. இதை சார்ந்து தான் இந்த மனுஷன் இவருக்கு இந்த எக்ஸ்பிளனேஷனை கொடுத்துருக்காரு. ஐயோ அதெல்லாம் இல்லைங்க, ஆக்சுவலாக ட்ரேசஸ் இருந்தது உண்மைதான், ஆனால் அது எதுக்குன்றதை சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு ஒரு காரணத்தை சொல்லியிருக்காங்க. இதை சார்ந்த ஈரான் என்ன தெரியுமா சொல்லுது, நாங்கள் இந்த யுரேனியத்தை என்ரிச் பண்ணுறோம்ல, கரெக்டு, மற்ற நாடுகள் பண்ணுற மாதிரியே சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வரைக்கும் பண்ணுறோம், ஆனால் எங்களால் அதுக்கு மேலேயும் பண்ண முடியும், ஆனால் நாங்கள் பண்ணல அப்படின்றாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், சிக்ஸ்டி பர்சன்டேஜாக இருந்தானே மேலே போனால் என்ன, அதனால் என்ன விளைய போகுதுன்னு. இங்கே தான் மக்களை நீங்கள் யோசிக்கணும். யுரேனியத்தை நீங்கள் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வரைக்கும் என்ரிச் பண்ணுறது ப்ராப்ளம் கிடையாது, ஆனால் அதுவே நைன்டி பர்சன்டேஜ் நீங்கள் எட்டிட்டீங்க அப்படின்னா அதுதான் நியூக்ளியர் பாம்பை உருவாக்குவதற்கான ஒரு அடிப்படையாக அமையும். புரியுதா? லிமிட் இருக்குது, லிமிட்லெஸ்ஸாக நீங்கள் மேலே போனீங்கன்னா பிரச்சனை நமக்கு தான். ஒரு அணுகுண்டு உருவாக்குறது இந்த பூமியை அழிக்கிற ஒரு பெரிய ஆயுதத்தை நாம் உருவாக்குறதுக்கு சமம். ஈரான் இதை வச்சு தான் தெளிவாக சொல்லுது, ஏதோ நாங்கள் ரகசியமாக அணு ஆயுதம் பண்ணுறோம், சிக்ஸ்டி பர்சன்டேஜ் மேலே போகிறோங்கிறோன்றாங்க, எங்களால் போக முடியும், ஆனால் நாங்கள் போகல. இந்த யுரேனியத்தை என்ரிச் பண்ணுறது கூட எங்களோட குடிமக்கள் இருக்காங்களே அவங்களுக்கு தேவையான எனர்ஜியை நாங்கள் ப்ரொடியூஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக தான், மற்றபடி ஆயுதம் தயாரிக்கல அப்படின்னு ஈரான் மறுப்பு தான் சொல்லியிருக்கு. ரஃபேல் அங்கே போயும் கூட ஈரான் இதே தான் சொல்லி அமைச்சிருக்கு. இந்த நியூக்ளியர் சார்ந்த விஷயம் பஞ்சாயத்து இன்னும் எவ்வளோ வருஷம் நீள போக தெரியல, அதை ஒரு பக்கம் விடுங்க. இன்னொரு பக்கம் என்ன ஒரு ஷாக்கிங்கான டேட்டா வெளியாகி தெரியுமா? இந்த பாலஸ்தீனிய மைனர்ஸ் இருக்காங்களே, சின்ன சின்ன பசங்க, அந்த பசங்களை இஸ்ரேலி செக்யூரிட்டி ஃபோர்ஸ்லாம் வலுக்கட்டாயமாக கடத்திட்டு போறான்னு அடுத்த கட்ட ஒரு ஷாக்கிங்கான செய்தி. ஆக்சுவலாக இந்த தகவலை வெளியிட்டு இருக்கிறது ஐநா எக்ஸ்பர்ட்ஸ் இருப்பாங்களே, அவங்களே சொல்றாங்க. ஏங்க அவங்க சின்ன சின்ன பசங்க பிடிச்சிட்டு போறாங்க, இஸ்ரேலோட கஸ்டடியில் வச்சுட்டு இருக்காங்க, வச்சுட்டு அவங்க சும்மா கூட கிடையாது, சித்திரவதை பண்றாங்க. பெரியவங்களை பண்ற மாதிரி இந்த சின்ன பசங்களை கூட அப்படி சித்திரவதை பண்றாங்க, அடிச்சு துவைக்கிறாங்க அந்த பசங்களை. இஸ்ரேலோட சட்டம் இருக்குல்ல, இதுவே இதை ஆமோதிக்குதுன்றாங்க. சின்ன பசங்க வந்து பாலஸ்தீன மைனர்ஸ்னாலே பிடிச்சி ஜெயில போறன்ற மாதிரி அந்த இஸ்ரேலோட லாவே சொல்லுது. இந்த சட்டத்தை முறை நீக்கணுங்க அப்படின்ட்டு பல யூஎன் எக்ஸ்பர்ட்ஸ் இப்ப பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஆரம்பத்துல பெருசா கூக்குரலை எழலைங்க, ஆனா இப்போ ஒருமித்த குரல்ல இவ்வளவு எக்ஸ்பர்ட்ஸை பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல இன்னொரு விஷயத்தையும் சொல்றாங்க, ஒரு வருஷத்துக்கு எழுநூறு சிறார்களை கடத்துறாங்களாம் இஸ்ரேலியர்கள். இந்த விஷயத்தை அவங்க கிளைம் பண்றாங்க. இது நீங்க israel கிட்ட கேட்டா வழக்கம் போல மறுப்பு தான் சொல்லுவாங்க, அது வேற கதை. ஆனா israel இருக்க சிறைச்சாலைகள் இருக்குல்ல, சித்திரவதை கூடங்கள், அங்கெல்லாம் பரிசோதனை பண்ணி பார்த்தாங்கன்னா எங்க பாக்குறது, பார்க்கணும்னா ஐநா தான் உள்ள போகணும். ஆனா ஐநா பொதுச் செயலாளருக்கு தடை விதிச்சு உட்கார வைக்கிறதா israel ஆச்சு, உள்ள விட்டுருவாங்களா? இந்த ஷாக்கிங் டேட்டா வெளியா இருக்கு மக்களே. ஆதாரங்கள் கிடைச்சா மட்டும் தான் இது சார்ந்த அடுத்த கட்டமா பேச முடியும். பார்ப்போம், இது வெறும் குற்றச்சாட்டம் நிக்குதா இல்ல ஆதாரங்கள் கிடைக்குதான்னு சொல்லிட்டு. இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பாத்துக்கிட்டு இருக்கிறது ரெண்டாம் உலகப் போர்ல போட்ட கடைசி குண்டோட தாக்கம் கிடையாது.
இப்போ காசால சேஃப் ஜோன் அறிவிக்கப்பட்ட அல் மவாசி இருக்குல்ல, அந்த பகுதியில் போடப்பட்ட ஒரு குண்டோட தடம். எவ்வளோ பெரிய பள்ளம் பார்த்தீங்களா? ஒரே ஒரு பாம்புங்க, அதுவே இந்த அளவுக்கு ஒரு பெரிய பள்ளத்தை ஏற்படுத்தியிருக்கு. இது ஒரு மனுஷன் மேலே விழுந்தா என்ன ஆகும் சிந்திச்சு பாருங்க. இந்த கிரேட்டருக்கும் மேலே சுற்றி நான் வேடிக்கை பார்க்குறாங்கன்னா காசா மக்கள், இவங்க எண்ணிக்கைக்கும் நீங்களே அளவுகளை வச்சு பாருங்க, அப்போ புரியும். இதனால தான் இந்த பயங்கரவாதிகளை கொல்றேன்னு சொல்லிட்டு ஐடிஎஃப் அட்டாக் பண்ணுறப்ப சிவிலியன்ஸை சேர்த்து கொல்லப்படுறாங்களோ அப்படின்ற புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு ஒரு பாம்பும் இவ்வளோ பேர் தாக்கம் மக்களே, அப்போ உடல் எப்படி செதறி ஒரு ஒரு சிவிலியனும் கொல்லப்படுவாங்க பாருங்க. இவ்வளோ நெகட்டிவான செய்திகளை தாண்டி வந்த பிற்பாடு ஒரே ஒரு ஆறுதல் தரக்கூடிய செய்தி அமெரிக்கா தரப்புலேருந்து வந்திருக்கு. அதுவும் பெலாரஸ்லேருந்து வந்திருக்கு. இந்த அமெரிக்காவோட செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் இருக்கார்ல ஆண்டனி பிளிங்கன், இவர் பிரசல்ஸ்லேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி செய்தியாளர்கள் கிட்ட பேசினாருங்க. அப்போ என்ன சொன்னார்னா, இந்த israel அதோட போர் இலக்குகள்னு சொல்லிட்டு காசால ஒன்றத்தை செட் பண்ணி வச்சிருந்தாங்கல்ல, அந்த எல்லா இலக்குகளையும் அவங்க ஜெயிச்சிட்டாங்க, அடிச்சிட்டாங்க. அந்த இலக்குகளை பிரதானமாக இருந்தது எது? ஹமாஸோட மிலிட்ரி ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்குல்ல காசால, இதை ஃபுல்லாக டிஸ்மேண்டில் பண்ணுறதான். ஸோ israel படம் அதை வெற்றிகரமாக பண்ணிடுச்சு. இதுதான் போரை நிறுத்துவதற்கான சரியான நேரம் அப்படின்னு பிளிங்கன் சொல்லியிருக்காரு. வாயில சக்கரை தான் போடணும், ஏன்னா இன்னும் போரை நிறுத்தலை. ஆனால் நிறுத்தலான்னு அமெரிக்காவே சொல்ல ஆரம்பிச்சிருக்கேன்னா ஏதோ நல்ல விஷயம் கூடிய சீக்கிரம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். ஸோ காசா வார் நிற்க போகிறத இன்னும் சில நாட்களில் உலக மக்களை எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேன். பார்ப்போம் பிளிங்கன் சொல்லியிருக்கிறது எந்த அளவுக்கு பலிக்க போகுதுன்னு சொல்லிட்டு. எதுக்காகப்பா இந்த காசா போர் நிற்கணும்னு சில பேர் கேள்வி கேட்குறீங்கன்னா, அந்த கேள்வி வரக்கூடாது, ஆனால் சில பேர் கேட்கலாம். எதுக்காக தான் மக்களே அந்த வார் நிற்கணும்? போன வருஷம் அக்டோபர் செவன்த்தில் ஆரம்பிச்சு இப்போ பதிமூணாம் தேதி வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கான டேட்டா இது. அதாவது இஸ்ரேலர்கள் எந்த அளவுக்கு கொல்லப்பட்டிருக்காங்க, காயமடைஞ்சிருக்காங்க, பாலஸ்தீனர்கள் எந்த அளவுக்கு கொல்லப்பட்டிருக்காங்க, காயமடைஞ்சிருக்காங்க. இதில் நீங்கள் இஸ்ரேலர்கள் பாலஸ்தீனர் பிரிச்சே பார்க்காதீங்க, மனுஷங்க அப்படி மட்டும் வச்சு பாருங்க. ஆயிரத்தி நூற்று முப்பத்தி ஒன்பது இஸ்ரேலர்கள் இது வரைக்கும் கொல்லப்பட்டிருக்காங்க இந்த அக்டோபர் செவன்த்துக்கு பிற்பாடு. காயமடைஞ்சவங்க எட்டாயிரத்தி இரநூற்று முப்பது பேர். இஸ்ரேலர்களை பற்றி மட்டும் சொல்கிறேன். அடுத்து பாலஸ்தீன் பக்கம் வாங்க, காசால மட்டுமே நாற்பத்தி மூணாயிரத்தி எழுநூற்று பன்னெண்டு பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. இதுல பதினாறாயிரத்தி எழுநூற்று அறுபத்தஞ்சு சின்ன சின்ன பசங்க, பத்தாயிரத்துக்கு மேற்பட்டவங்க மிஸ்ஸிங்க, என்ன ஆச்சுன்னே தெரியல. இதுல காயம்பட்டவங்க காசால மட்டுமே ஒரு லட்சத்தை தாண்டிடுச்சுங்க. அடுத்து ஆக்குபைடு வெஸ்ட் பேங்க் இருக்குல்ல, அங்க போனீங்கன்னா எழுநூற்றி எண்பத்தி ஒரு பேர் கொல்லப்பட்டிருக்காங்க பாலஸ்தீனர்கள். இதுல நூற்று அறுபத்தி ஏழு குழந்தைங்க, சின்ன சின்ன குழந்தைங்க. இங்க காயமடைஞ்சவங்க மட்டுமே ஆறாயிரம் பேர் கிராஸ் பண்ணிருக்கு. இன்னும் காசா வார் இப்படியே பெருசா போயிட்டு இருந்துச்சுன்னா இந்த நம்பர்ஸ் இன்னும் அதிகரிக்கும். இந்த போர் வேணுமா மக்களை? இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரை நாமளும் எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்னே ஒன்று தான். எல்லா பதட்டங்களும் இப்போ ரொம்ப பெருசாக போயிட்டு இருக்குல்ல உலகம் முழுக்கவே. இந்த பதட்டங்கள் எல்லாமே கொஞ்சம் அடங்கணும் அப்படின்னா காசா போர் உடனடியாக நிற்கணும். ஏன்னா இந்த பதட்டங்களுக்கு அடித்தளமே இந்த காசா வார் தான்.
Israel மனசு வச்சா முடியும். அமெரிக்கா பச்சை கொடி காட்டிடுச்சு. எதிர்பார்ப்போம் மக்களே. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். MaayaM Online Boutique. நீங்க இதுவரை காலமும் எனக்கு தந்த ஆதரவுனால இப்போ ஒரு புது ஓன் பிராண்டையே கிரியேட் பண்ணிட்டேன். இப்போதைக்கு நம்ம கிட்ட ஸ்டாக்ல இருக்கிறது எல்லா வயது பெண்களுக்குமான சாரீஸ் தான். முழுக்க முழுக்க டெலிவரி ஃபெசிலிட்டியவும் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஸோ சாரீஸ் நியூ கலெக்ஷன் யாருக்குன்னா தேவைப்படுது அப்படின்னா நீங்க ஒன்று கால் பண்ணி பேசலாம், இல்லைனா வாட்ஸ்அப் சேட்டுக்கு போனீங்கன்னா எல்லா விதமான கலெக்ஷனும் நீங்க பார்க்க முடியும். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவே பிரத்யேகமா தேடி தேடி கலெக்ட் பண்ணியிருக்கோம். ஒன்று ஒன்றும் நின்று பேசும். இந்த துணியோட தரத்துக்கு நான் கேரண்டி, மாயம் கேரண்டி. ஜஸ்ட் ஒரு முறை ட்ரை பண்ணி தான் பாருங்களேன். பிடிச்சிருந்தா தொடர்ந்து நம்ம கஸ்டமரா மாறுங்களேன். வணக்கம் MaaYam studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் SUBSCRIBE பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.